Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி நம்ம மல்லிசியில் என்ன காரசாரமாக சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, கோயிலுக்கு கோலம் போட்டு பார்த்துருப்பீங்க, வீட்டுக்கு கோலம் போட்டு பார்த்துருப்பீங்க, தெருவுக்கு கோலம் போட்டு பார்த்துருப்பீங்க, அழகுக்கு கோலம் போட்டு பார்த்துருப்பீங்க, பிறந்த நாளைக்கு கோலம் போட்டு பார்த்துருப்பீங்களா? இங்கே பாருங்க, நம்ம மல்லி தான் விஜயோட பர்த்டேக்காக ஆசாசியாக க்யூட்டாக ஸ்வீட்டாக ஒரு கோலம் போடுறாங்க. ஹாப்பி பர்த்டே விஜய் சார் அப்படின்னு எழுதி வச்சு போடுறாங்க. ஆனால் என்னங்க பிரச்சனை, நம்ம ரஞ்சிதாவுக்கு ராஜேஸ்வரின்னு தெரியலைங்க. கோலமாடி போடுற கோலம் சேட்டுக்குட்டி நீ என்ன மறந்துட்ட, எங்க மேலே பாரு தங்கம்னு பக்கெட்டை எடுத்துன்னு வந்து ரஞ்சிதா ராஜேஸ்வரி மேலே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இது தெரியாம கீழே நம்ம வெண்பா குட்டியும் மல்லியும் ஃபோட்டோ மாற்றி மாற்றி எடுத்துக்கிறாங்க. வாவ் சூப்பர் எக்ஸ்ட்ராடினரி டா ஊ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் எதுவுமே தெரியாம இவங்க முடிச்சு ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. மேலே அவங்க ரெடியாக பக்கெட்டில் தண்ணியாக வச்சுட்டு இருக்காங்க. இவங்க ஒன்ஸ் ஃபோட்டோ எடுத்து முடிச்சு எல்லாம் முடிச்சு வீட்டுக்குள்ளே போன அடுத்த செகண்ட் மேலேருந்து துபிக்குன்னு ஒரு பக்கெட் தண்ணி கொட்டும், கோலம் அப்படியே தரையோட தரையாக கரைஞ்சிரும். ஸோ இந்த விஷயம் இதுக்கப்புறம் மல்லிக்கு எப்பேற்பட்ட பாதிப்பெல்லாம் ஏற்படுத்த போகுது, அந்த ஃபோட்டோவை காமிச்சு விஜய் என்னென்ன பண்ண போறாரு, சண்டைக்கு போவாரா, அப்படி இப்படி நிறைய கொஸ்டின் மார்க்லாம் என் மனசுக்குள்ளே இருக்குங்க. எப்படியும் அவர் பிறந்த நாள் அவங்க முடிக்கிறதுக்கு இந்த எபிசோட் முடிக்க இன்னும் 2 நாள் ஆயிடுங்க பிறந்த நாள் கண்டென்ட்டை முடிக்கிறதுக்கு. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. எடுத்த உடனே விஜய்க்கு மல்லி இதை கொடுத்தாங்க அதை கொடுத்தாங்கன்னா சொல்லக்கூடாது, ஓகேங்களா? என்ன கரண்ட்டில் போயிட்டு இருக்கோ அந்த விஷயத்தை மட்டும் தான் பேசணும். மாற்றி மாற்றி உல்டா புல்டா பேசி பேசி தான் வாழ்க்கை வீணாக போகுது. சரி ஓகே, வாங்க நம்ம மேட்டருக்குள்ளே போவோம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க விஜய்க்காக நம்ம ராஜேஸ்வரி முக்கியமான ஒரு பர்த்டே கிஃப்ட்டை வந்து வாங்குறாங்க. அது என்னடா கேட்குறீங்களா? அதுதாங்க ட்விஸ்ட். அதுதான் சொல்லக்கூடாது, ரகசியம்னு சொல்லியிருக்காரு எங்கள் டைரக்டர். ஸோ அவர் பேச்சை கேட்டு நான் சொல்ல மாட்டேன், ஓகேங்களா? இன்னொரு விஷயம், ரஞ்சிதாவுக்கும் ராஜேஸ்வரிக்கும் மல்லி மேலே எந்த தப்பும் இல்லை. அந்த ராகேஷ் தான் சாரி ராகேஷ் இல்லைங்க, அவன் பேர் விஷாலு. அந்த விஷால் பட்டேல் தான் திருடினதுன்றது யாருக்கும் தெரியாது. விஷால் பட்டேல் தான் டாக்குமெண்ட் எல்லாம் திருடின்னு போய் வேறு கம்பலில் கொடுத்து காசு வாங்கினாங்க, காசு வாங்கிட்டு எஸ்கேப் ஆயிட்டான் அப்படின்ற விஷயம்லாம் நம்ம விஜய்க்கு தெரியும் அப்படிங்கிறது நம்ம ராஜேஸ்வரிக்கு தெரியாது. அதனால் அவங்க சிம்பிளாக தான் யோசிப்பாங்க. இதுக்கப்புறம் விஷால் பட்டேல் மாட்டின மாதிரி அவங்களும் மாட்டுற நிலைமை வருங்க. ஜஸ்ட் வெயிட் அண்ட் வாட்ச், ஓகேங்களா? நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னொன்று, நீ ஏன்டா ரொம்ப பூஸ்ட்டாக கொஞ்சம் எப்படி சொன்னதுன்னா ஸ்ட்ரென்த்தியாக எனர்ஜெட்டிக்காக பேசுறியே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆமாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் மட்டன் குழம்பு நான் தான் போய் கடையில் வாங்கிட்டு வந்தேன். இல்லைங்க, அன்னைக்கு இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் மட்டனை பற்றி பேசி எனக்கு ஒரு மட்டன் மேலே ஒரே ஒரு ஈர்ப்பாயிடுச்சா, அதான் கடைக்கு போனேன். ஒரு ரியால் கொடுத்தேங்க. பயபுல தித்துனூண்டு கறி தாங்க கொடுத்தான். 250 கிராம் கூட இல்லைங்க. ஒரு ரியால நம்ம ஊருக்கு ஒரு 220 ரூபா வருங்க ரேட்டு, ஓகேங்களா? தத்துனூண்டு பீஸ் எடுத்துன்னு வந்து அதுக்கு 2 வெங்காயம், 2 தக்காளி, வெள்ளைப்பூண்டு ஒரு பூண்டு, ஒரு அப்புறம் இஞ்சி சின்ன துண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சமாக புதினா தழை, இதெல்லாம் பத்தாதுன்னா அதுக்கு மட்டன் மசாலா, அதுக்கப்புறம் ஊர்லேருந்து கொண்டு வந்த மஞ்சள் இது மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வேறு ஏதோ போட்டேங்க, மல்லிப்பொடி கொஞ்சம், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் லைட்டாக எல்லாத்தையும் தூவி விட்டு கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு கலக்கி கொதிக்க வச்சு எட்டாந்து வச்சு சாப்பிட்டா அப்படி இருந்துச்சுங்க. நல்லா கிரேவி மாதிரி கெட்டியாக ஸ்ட்ராங்காக வச்சுருந்தேன். அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு என் ரூமில் ஒருத்தன் இருக்கான். அவனை டேய் நீ மட்டன் குழம்பு செஞ்சு வச்சுக்கிறேன் சாப்பிட்டுக்கோன்னு. அவனும் ஊன்னு சொல்லிட்டு குண்டாவை போய் திறந்து பார்த்தாங்க. பார்க்கறதுக்கு அந்த மூடி திறந்த செகண்டே கேட்டான், கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். ஆமாண்ணா வாசனை கும்முனுக்குதேண்ணா. பாரா நம்ம குழம்பு இவ்வளோ பெருமையாக பேசுகிறானே ஆச்சரியமாக பார்த்தேன். அப்புறம் தாங்க வச்சான் ஒரு ட்விஸ்ட்டு. எங்கே பீஸை காணுமேன்னு கேட்டான். இல்லைடா நான் கொடுத்த காசுக்கு அவ்வளோதான் கொடுத்தான், நானே பரவாயில்ல 2 ரியால் வேஸ்ட்டாக போனாலும் பரவாயில்ல, ஹோட்டலில் போய் கௌரவமாக சாப்பிட்ருப்பேன். என்ன குழம்புக்கு இது அலம்புக்கு இதுன்னு சொல்லி சாப்பிட சொல்லி இப்படி கேவலப்படுத்திட்டே இல்லைன்னு சொல்லிட்டு மூஞ்ச தூக்கின்னு நேராக கிளம்பி போயிட்டாங்க. போன வேகத்துக்கு எந்த தண்டவாளத்தில் தலை வச்சிருப்பான்னு தெரில, என்ன பண்ணுவான்னு தெரில. பார்ப்போம் என்னங்க பண்ணுறது. வாசனையாக இருக்குன்னு சொன்ன வாயால் பீஸு கேட்டானேன்னு மனசு கஷ்டமாக இருக்குது. அடுத்த செகண்டே இன்னொரு 100 ஒரு ரியாலுக்கு வாங்கிட்டு வரலாம் தான் நினச்சேன். காசு இல்லைங்க கையில், பட்ஜெட் பிரச்சனை, சம்பளம் வரலையானோ, அதனால் காசு இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தில் போயிட்டுருக்கு இப்போதைக்கு. அதனால் ஒரு ரியாலுக்கு தாங்க என்னால் கறி எடுக்க முடிஞ்சிச்சு. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இதுக்கப்புறம் மட்டன் குழம்பா வந்து சாப்பிடுவானா, அந்த அவனுக்காக வச்ச 2 பீஸ் அவன் சாப்பிடுவானா மாட்டானா அப்படின்ற விஷயத்த நாளைக்கு காலைல சொல்கிறேன். ஏன்டா நாளைக்கு காலைலன்றீங்களா? ஆமாங்க, நாளைக்கு காலைல நான் சாப்பிடும்போது குண்டாவில் அந்த பீஸ் இருந்தால் எனக்கு, பீஸ் இல்லைன்னா அவன் சாப்பிட்டுப்பான் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.